கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் யோவான் ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி நாலாம் வசனம். என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. அதாவது இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு பிரதான வாக்குத்தத்தமே நமக்கு நித்திய ஜீவன் தருவேன் என்பதான். இதில் அவர் என்ன சொல்றாரு? ஆஹ் நம்முடைய அவருடைய மாம்சத்தையும் இரத்தத்தையும் பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. நம்முடைய வாழ்க்கையில நம்ம அவருடைய மாம்சம் ரத்தங்கிறது நம்ம இன்னைக்கு கம்யூனியன் எடுக்கிறோம். அப்பமும் ரசமும், அப்பம் அப்பம் வந்து அவருடைய மாம்சமாக நம்ம கன்சூம் நினைக்கிறோம், விசுவாசத்தை எடுக்கிறோம். அவருடைய ரத்தம் வந்து திராட்சை ரசமா, அதை நம்ம வந்து விசுவாசித்து கர்த்தர் எனக்காக மரித்தார், எனக்காக அவர் உயிர்த்தெழுந்தார், எனக்காக பரலோகத்தில் இருக்கிறார், எனக்காக மீண்டும் வருவார், அந்த விசுவாசத்தோடு நீங்கள் அதை எடுங்க. ஆக்சுவலாக எந்த உலக ரீதியாக எந்த வியாதியாக இருந்தாலும் நீங்கள் சொஸ்தமாவீங்க. பரலோகத்துக்கும் கண்டிப்பாக உங்களை தேவன் ஆயத்தப்படுத்துவார். என்ன வேதம் சொல்லுது, கடைசி நாள் எழுப்புவாரா. கர்த்தருடைய வருகை காலம் ஒரு பல நூறு வருஷம் கழிச்சு வருது, எப்போ வரும் தெரியாது. வந்து நம்மளாம் வயசாகி மரித்தாலுமே அந்த நித்திய அந்த அப்பமும் ரசமும் அவருடைய மாம்சத்தின் ரசமும் புசித்த நம்ம நம்ம ஜீவனில் கடைசி வர பரிசுத்தமான புதுசி புசிச்சு கொண்டு மரித்திருப்போமானால் வேதம் சத்தியம், நம்மளை மறுபடியும் உயிர்ப்பிப்பார், பரலோக ராஜ்யத்துக்கு உயிர்ப்பிப்பார், நித்திய ஜீவனை நம்ம வாழ கிருபை செய்வார். ஏன்னா வேதத்துல அந்த இயேசுடைய பிரதான அவருடைய இதே நித்திய ஜீவன் தான். பூ உலக ரீதியாக சில காரியங்கள் வியாதியா இருக்கலாம், தரித்திரம் இருக்கலாம், சில காரியங்கள் உலக ரீதியாக தேவைகள் சந்திப்பார். ஏன்னா பைபிள் பைபிள்ல கானாவூர் கல்யாணத்துல திராட்சை ரசம் குறைபடு கொடுத்தார். ஆனா அடுத்தார் கொடுத்தார். ஸோ நம்ம வீட்டு வாழ்க்கையில குறைகள் வரும்போது தருவார். ஆனா எல்லாத்துடைய நம்முடைய முக்கியமான விஷயம் பரலோக ராஜ்யம், நித்திய ஜீவன். இந்த பூமியில வாழ்கிற நாட்கள்ல கஷ்டங்கள், சில குறைகள், ஒரு அந்த சுவிசேஷம் மக்கள் ஏற்றுக்கொள்ள, கர்த்தரை ஏற்றுக்கொள்வதற்கும் சில நன்மைகள் கர்த்தர் தாரார். அது எதுவாக இருக்கட்டும், வியாதியா இருக்கட்டும், வியாதி குணம்படுறதா இருக்கட்டும், இல்லை ஆரோக்கியம், பொருளாதார ஆசீர்வாதம், எல்லாம் எந்த ஆசீர்வாதம் வந்து தருவார். ஆனா இது எல்லாமே நம்ம நித்திய ஜீவனுக்கு எதுவாக போவதற்கு எதுவாக இருக்கணும். இந்த பூமியில விட்டு அனுபவிச்சுட்டு பரலோகத்துக்கு போகலாம், அதனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. அது ரொம்ப பரிதவிக்க சொன்ன நிலைமை நமக்கு. அப்போ இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாமே நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு நித்திய ஜீவனுக்கு போவதற்கு எதுவாக இருக்கணும். அப்போ நம்ம நம்முடைய எண்ணம் எல்லாம் அங்கே இருக்கணும். அந்த போகிற பாதையில உள்ள தேவைகள், ஆஹ் அது பொருளாதார ஆசீர்வாதமும் ஆரோக்கியம் எல்லாம் கர்த்தர் தருவார். இந்த வேளையில அந்த மெசேஜ் ஒவ்வொரு வாழ்க்கையிலுமே நம்ம ஆண்டவரோட ஒப்புரவாகும், எல்லா பாவங்களும் மன்னிப்பு கேட்போம். கம்யூனியன் நம்ம எடுப்போம். வருகிற வார நாள் நாள் இந்த வார ஞாயிற்றுக்கிழமை கம்யூனியன் எடுப்போங்க. எல்லாரும் கம்யூனியன் எடுப்போம். உண்மையாக ஒரு பாவ அறிக்கை பண்ணி கர்த்தருடைய மாம்சத்தை ரத்தத்தையும் நீங்க உணர்ந்து எடுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில கர்த்தர் ஒரு மாற்றத்தை தருவார். நித்திய ஜீவனத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார். உங்க மூலம் அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தவும் தேவன் உங்களை பயன்படுத்துவார். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.